இந்த ரயிலோட ஜன்னல் திறந்தா உலகமே வாய் திறக்கும். இந்த ரயில்ல உங்களுக்கு தங்க தட்டுல தான் சாப்பாடு. ஒரு ரயில்ல பாய் இல்லாம ஒரு பட்டாபிஷேக அரசர் மாதிரி உங்களுக்கு மட்டும் பட்லர் இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு ரயில்ல தான் spa, bar, hotel room, theatre, chef, everything இருக்கும்னா நம்புவீங்களா? இதெல்லாம் தான் யாராவது துபாய், சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ராங். இது நம்ம இந்தியாவில தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில இருந்து சில மணி நேரத்துக்குள் நம்மால் போய் பார்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஏழு வருடங்களாக உலகத்தின் மோஸ்ட் லக்ஸூரியஸ் ட்ரெயின் விருது வென்றது. தங்க வெள்ளி அலங்காரங்களுடன் ஷெஃப் தயார் செய்யும் உணவுகள். சோ இது ரயில் இல்லை, ராஜாக்கள் வாழ்ந்த அரண்மனை. உலகத்தினுடைய நம்பர் ஒன் பணக்கார ரயில் இந்தியாவில தான் உள்ளது, த மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ். இந்த வீடியோவில் இந்த ரயிலின் வாழ்க்கை முறை என்னன்னு உங்க கண்ணால நாம பார்க்க போறோம். அதனால இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. இது போன்ற அன்சீன் இந்தியன் வண்டர்ஸ் உங்களுக்கு தொடர்ச்சியா வரணுமா? நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும். இந்த ரயிலின் வாசலில் கால் வைக்கும் பொழுதே நீங்க வந்து ஒரு பயணிக்காரர் இல்ல, நீங்க ஒரு மன்னர் தான். ஒரு ரயிலில் உள்ள வசதிகளை சொல்ல வேண்டுமா? சரி. தங்க பிளேட்டில் உணவு, வெள்ளி ஸ்பூன்களுடன் பரிமாறும் பல்கலையறிஞர் ஷெஃப், உங்க சொந்த ஒட்டகச்சிவிங்கியை விட வேலை அதிகமா செய்யும் பட்லர், உங்களுக்கான spa, bar, theatre, personal reading lounge, வீட்டில் கூட இல்லாத A C suites, jacuzzi attached bath, மியூசிக்குடன் வானில் பறக்கிற மாதிரி சவுண்ட் ப்ரூஃப் இன்டீரியர்ஸ். இதெல்லாம் சொன்னா அது ரயிலா இல்ல ஹோட்டலா? இல்ல, அது விரைந்து செல்லும் ராஜா வீடு. மன்னர்கள் போல பயணிக்கிற ஒரு ரயில் பிறந்த கதை. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஒரு புதிதாக உருவான கனவு. இந்திய வரலாறு. பல்லவ மன்னர்கள், மௌரியர்கள், முகலாயர்கள், மகாராஜாக்கள் அவர்கள் எல்லாம் ஒருபோதும் சாதாரண ரயிலில் பயணிக்கவில்லை. அவர்களுக்கு இருந்தது தனி ஊர்தி, தங்கம் பொழிந்த மாளிகைகள். இது அந்த வாழ்க்கையைத்தான் இந்திய சுற்றுலாத்துறை ஐஆர்சிடிசி மற்றும் காக்ஸ் அண்ட் கிங்ஸ் என்பவர்கள் மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஒரு மாபெரும் திட்டம் தொடங்கியது. இந்திய வரலாற்றையும் கலாச்சார தன்மையையும் உலகமெங்கும் அறிமுகப்படுத்த ஒரே ஒரு ரயிலே போதும். இந்த எண்ணத்துல தான் மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் என்ற அதிசய ரயில் உருவானது. இந்த திட்டம் I R C T C and Cox and Kings இணைந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. முதல் பயணம் இரண்டாயிரத்து பத்தில் நடைபெற்றது. இந்த ரயிலின் முதல் பயணிகள் அதிர்ச்சியோடு அதிசயித்தனர். அது ஒரு ரயிலா, அரண்மனை தானே என கேள்விகள் எழுந்தன. இந்த ரயிலுக்காக செலவழிக்கப்பட்ட தொகை, இது சாதாரண பேசஞ்சர் ட்ரெயின் என்று நினைக்காதீங்க. ஒரு கோச்சை உருவாக்க ஐந்து முதல் எட்டு கோடி வரை செலவாகிறது. மொத்தம் எண்பது முதல் நூறு கோடி வரை இந்த ரயிலுக்காக முதலீடு செய்யப்பட்டிருக்கலாம் என செய்திகள் தெரிவிக்கின்றன. எதற்காக இந்த ரயில் உருவாக்கப்பட்டது? இந்திய பாரம்பரியம் மற்றும் மன்னர்களின் வாழ்வியலை உலக சுற்றுலா பயணிகளுக்கு நேரடியாக உணர்விக்க, இந்தியா விருந்தோம்பல் என்ற கலையை உலகத்தரத்தில் எடுத்து செல்வதற்காக, லக்ஸரி டூரிசம்க்கு புதிய அடையாளம் கொடுக்க. இந்த வெறும் பயணம் அல்ல, ஒரு கலாச்சார பயணத்துக்கான அரிய வாய்ப்பு. இந்த ரயில்கள் எத்தனை? மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ஒன் மட்டுமே இருக்கும். அதுவே இந்தியாவும் உலகமும் பெருமையுடன் காட்டும் நம்பர் ஒன்னு ராயல் லக்ஸரி ட்ரெயின். இது ஒரே ஒரு லக்ஸரி என்ஜின், பதினான்கு கோச்கள் கொண்ட ஒரு ரயில். இது போல வேற ரயிலே இல்லை. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலில் உள்ள பத்து அதிசய பொருட்கள், விலை மற்றும் சிறப்பு.
முதலாவது, தங்கப்பூச்சு செய்யப்பட்ட பிளேட், கோல்ட் பிளேட்டட் பிளேட். விலை முப்பதாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை. ஸ்டேப். ஸோ இந்த ரயிலில் உணவு பரிமாறப்படும் பிளேட்டுகள் சிலவற்றில் தங்கம் பூசப்பட்டுள்ளது. உணவு பரிமாற்றத்திலும் மன்னர்களுக்கே உரிய மரியாதை. உணவுக்கும் ஒரு ராஜபாட்டி உணர்வும். இரண்டாவது, வெள்ளி ஸ்பூன்கள் மற்றும் கப் செட். விலை பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை ஒரு செட். ஸ்டேப். வெள்ளியால் செய்யப்பட்ட ஸ்பூன்கள், கப்புகள் மற்றும் டின்னர் செட்கள் உணவை அரசர்கள் அனுபவிக்க செய்யும் வகையில் இருக்கின்றன. மூன்றாவது, ரயில் மெத்தைகள், லக்ஸுரி பெட்ஸ். விலை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை. ஸ்டேப். ஐரோப்பிய நிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட உயர்தர மெத்தை ஒட்டுமொத்த உடலுக்கும் ஆதரவளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலே மென்மையான சில்க் படுக்கை விரிப்பு. நான்காவது, ஜக்குசியுடன் கூடிய குளியலறை. விலை ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை. ஸ்டேப். சூடான நீரில் அழுத்தம் கொடுத்து நம்மை ஓய்வடைய வைக்கும் வாட்டர் மசாஜ் சிஸ்டம். இதை வீட்டிலே கூட அனுபவிக்க முடியாது. ஐந்தாவது, தனியார் பார் மற்றும் lounge, private bar and lounge. விலை பத்து லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை. ஸ்டேப். இங்கு உங்களுக்கு தனியாக இருக்கிற பாரில் உலக புகழ்பெற்ற பிராண்டட் பானங்கள், வைன்கள் குளிர்ந்த நிலையில் பரிமாறப்படும். பக்கம் ஒரு மென்மையான ஜாஸ் மியூசிக். ஆறாவது, ஷெஃப்கள் தயாரிக்கும் ஏழு வகை உணவுகள், ஏழு கோர்ஸ் மீல். உணவுக்கான மதிப்பு ஒரு பயணத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை. ஸ்டேப். இந்திய, மொகலாய், கண்டினென்டல், ஜப்பனீஸ். ஒரு முறை சாப்பிட்டா அது நாக்கில் மறக்க முடியாத ரசனை. இன்டர்நேஷனல் லெவல் ஷெஃப்ஸ் இதை தயார் செய்கிறாங்க. ஏழாவது, சத்தமில்லா தூங்கும் அறை, சவுண்ட் ப்ரூஃப் ராயல் ஸ்வீட். விலை பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஒரு கோச். ஸ்டேப். புறத்தில் ரயில் ஓடிக்கொண்டிருந்தாலும் உள்ளே தூக்கம் குழந்தையைப் போல வரும். உலகத்தரத்தில் செய்த சவுண்ட் ப்ரூஃப் இன்டீரியர்ஸ். எட்டாவது, எலக்ட்ரோக்ரோமிக் ஸ்மார்ட் விண்டோஸ். விலை ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஒரு ஜன்னலுக்கு. ஸ்டேப். வெளிச்சத்தை பொறுத்து ஜன்னல் தானாகவே டார்க் டிண்ட் ஆகும். ஒரு பக்கம் காட்சியும் மறுபக்கம் தனிமையும். ஒன்பதாவது, அரோமாஸ்பா ஆயுர்வேத தைல சிகிச்சை. விலை பத்து லட்சம் ரூபாய் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை. ஸ்டேப். மேம்பட்ட திரவியங்களால் செய்யப்பட்ட ஆயுர்வேத மற்றும் வெப்ப கற்கள் சிகிச்சை. பயணத்தில் மனமும் உடலும் ஓய்வு பெற இது போல் இல்லை. பத்தாவது, தனிப்பட்ட பணிப்புரையாளர், பிரைவேட் பட்லர். விலை ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை ஒருவருக்கு. ஸ்டேப். ஒவ்வொரு பயணிக்கும் தனி பட்லர் இருக்கிறார். அவர்களினுடைய பணிப்பாடு, சீருடை, மென்பொருள் அறிவு அனைத்தும் சிறப்பான பயண அனுபவத்துக்கு வழிவகுக்கும். இது சாதாரண ரயில் அல்ல, இது ஒரு நடமாடும் அரண்மனை. இங்கே உள்ள ஒவ்வொரு பொருளின் மதிப்பும் அதை பயன்படுத்தும் அனுபவத்திலும் தான் இருக்குது. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் பயணித்த முக்கிய நபர்கள், known V V I P guests. Prince Michael of Kent, British ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர். இந்திய வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் ஆழமாக நேசிக்கும் இவர் மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸில் பயணம் செய்தது இந்திய மீடியா வாயிலாக உறுதி செய்யப்பட்டது. ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான், யுஏஇ நாட்டின் ஆளுநர் மற்றும் கிரவுன் பிரின்ஸ். இந்தியா வந்திருந்த போது தனியார் வழியாக இந்த ரயிலில் ஒரு பயணம் செய்தார். Source Gulf Media. Luxury travel influencers and bloggers. உலகளவில் பிரபலமான YouTube luxury vloggers and travel bloggers, X the luxury travel expert. இவர்களில் பலர் இந்த ரயிலை உலகின் நம்பர் ஒன்னு லக்ஸுரி ட்ரெயின் எனும் வகையில் வீடியோவாக வெளியிட்டுள்ளனர். பிசினஸ் மேக்னேட்ஸ், முகேஷ் அம்பானிக்கு நெருக்கமான சில ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்.
Tata Group and Birla Group executives, Infosys, Wipro போன்ற ஐடி நிறுவன சிஇஓக்கள். நிபந்தனை காரணமாக பெயர்கள் வெளியிடப்படவில்லை. ஹாலிவுட் செலிபிரிட்டிஸ், சில ஹாலிவுட் நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் லக்ஸுரி சர்க்கிட்டில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் நர்ச அவர்களது பெயர்கள் ரயிலின் பிரைவசி பாலிசி காரணமாக வெளியிடப்படவில்லை. பாலிவுட் செலிபிரிட்டிஸ் ரிலாக்ஸ் அல்லது பிரைவேட் ஹனிமூன் டைப் ட்ரிப்காக சில டாப் லெவல் பாலிவுட் ஜோடிகள் இதில் பயணித்துள்ளனர். மற்றும் அந்த பாப்பரசிக்கு தெரியாமல் இந்த பிரைவேட் ட்ரிப் என்பதால் பெயர்கள் இல்லை. என் பெயர்கள் சில வெளியிடப்படல. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ஒரு அல்ட்ரா லக்ஸுரி எக்ஸ்பீரியன்ஸ் என்பதால் அதிகமாகவே பிரைவசி மற்றும் டிஸ்கிரிஷன் மெயின்டைன் செய்யப்படுகிறது. Travelers mostly choose confidential booking. எனவே அவர்கள் பயண விவரங்களை பதிவு செய்தாலும் அது வெளியிடப்படாது. ஒரு சுவாரஸ்யமான உண்மை, மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸில் பயணிக்க இப்போது நீங்கள் சாதாரணமாக பணம் கொடுத்து ரிசர்வ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு டிமாண்ட் அண்ட் ஸ்கிரீனிங் இருக்கும். சில டூர் பேக்கேஜஸ்ல இன்வைட் பேசிஸாக மட்டும் தெரிவு செய்யப்படுகிறது. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் என்பது பணத்துக்கு பயணம் மட்டுமல்ல, பதவிக்கே பரிமாணம் தரும் பயணம். பயணித்தவர்கள் எல்லாம் மக்கள் முன் தெரியாவிட்டாலும் இலக்கணமோடு, அழகோடு, அமைதியோடு இந்த ரயிலின் புகழுக்கு ஒரு அழுத்தமான கண்ணாடி தான். இது எங்கிருந்து எங்கு செல்கிறது? ஸோ நீங்க போற வழியெல்லாம் வரலாறு பேசும். Mughal architecture, Rajput pride, Tamil temples, Maratha forts, இந்த ரயில் பயணங்கள் எல்லாம் அதன் வழியாகவே. பிரபலமான ரோட்டுகள் டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர், பிகானர், உதய்பூர், ஜோத்பூர், மும்பை, டெல்லி, குவாலியர், வாரணாசி, லக்னோ, ஆக்ரா, டெல்லி மற்றும் மேலும் நான்கு விதமான ராயல் சர்க்கிட்ஸ். ஒவ்வொன்றும் ஏழு நாட்கள் ஆறு இரவுகள். ஆனால் நம்ம மனசுக்கு எழுபது வருஷங்களானது மாதிரி ஒரு அனுபவம். ஒரு ஸ்பெயின் தாய் சொல்லப்போனா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் டிலக்ஸ் கேபின், ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஜூனியர் ஸ்வீட், பத்தொன்பது லட்சம் ரூபாய் பிரசிடென்ஷியல் ஸ்வீட். ஒரு பயணம் இரண்டு பேருக்கு. இந்த ரயில்ல சுத்துறது வெறும் கண்களுக்கா இல்ல, உங்கள் மரியாதைக்கும் மரபுக்கும் மனதுக்கும் ஒரு விருந்து. முக்கிய ஐந்து விருதுகள் மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ். முதலாவது உலகின் முன்னணி லக்ஸரி ரயில் விருது. ஏழு வருடங்கள் தொடர்ச்சியாக வேர்ல்ட் டிராவல் அவார்ட்ஸ் பெற்றது. இரண்டாவது காண்டே நாஸ்ட் டிராவலர் மூலம் உலகின் நம்பர் ஒன் லக்ஸரி ரயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மூன்றாவது லோன்லி பிளானெட் பட்டியலில் வாழ்நாளில் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டிய பத்து அனுபவங்களில் ஒன்றாக இடம்பெற்றது. நான்காவது இந்திய சுற்றுலாத்துறையின் சிறந்த லக்ஸரி பயண விருது பெற்றது. ஐந்தாவது சிஎன்பிசி மற்றும் த டெலிகிராஃப் பட்டியலில் உலகிலேயே அதிக செலவாகும் ரயிலாக இடம்பெற்றது. இந்த ரயிலின் ஒவ்வொரு பயணமும் ஒரு கதையாகவே இருக்கிறது. உணவு கூடத்திலே நம்மை விருந்தாளி போல அல்ல, ஒரு மன்னர் போல நடத்துறாங்க. உங்களுக்கு இந்த ரயிலில் பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு வந்தால் நீங்கள் அதுல பயணம் செய்ய வேணும் தீர்மானிக்கிறீர்களா? அல்லது இப்படி ஒரு ரயிலில் ஒரு நாள் வாழ்ந்தால் போதுமா? கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் காத்திருக்கேன். இந்த ரயிலில் இருந்த அதிசயங்களில் எது உங்க ஃபேவரட்? கோல்ட் பிளேட்டா, ஜாக்குசி பாத்ரூமா, இல்ல பிரைவேட் பட்லரே? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரயிலுக்கு கிடைத்த உலக அளவிலான விருதுகள் பார்த்தீங்களே, அது நம்ம இந்தியாவில தான் இருக்கு. நாமெல்லாம் பெருமைப்படணும் இல்லையா? அதனால இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பகிருங்க. இந்தியாவை பற்ற வைக்கும் வீடியோவை வேர்ல்டு கூட பார்க்கணும். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப எப்படி அடுத்து வரும் இப்படி சுவாரஸ்யமான அதிசயமான வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருக்க முடியும்? அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்க லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன்.